Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு காரசாரமான கத்திரிக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரச சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலஞ்சு பூண்டு பல்லும் கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு முன்னாடியே சேர்க்கும்போது வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சாச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்கள் காரத்துக்கு நீங்கள் மிளகாத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணிக்கலாம்.
இந்த மசாலாவுக்கு நான் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி சின்னதாக ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். கத்திரிக்காய்களை கட் பண்ணி போடுறதுக்காக நான் ஒரு கப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் கட் பண்ணி சேர்க்கும்போது கத்திரிக்காய் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே எதுவும் கெட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. காம்பு பகுதியிலேருந்து கத்திரிக்காய் தனியாக பிரிஞ்சு போக இந்த மாதிரி சேர்ந்துருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. மறுபடியும் அதே கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்க்கணும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய்களை சேர்த்துடலாம். கத்திரிக்காயோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் பாதி அளவு வெந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி கத்திரிக்காயை கலந்து விடும்போது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நான் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காயெல்லாம் முன்னாடியே வெந்ததுனால ரொம்ப தண்ணி தேவைப்படாது. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம்.
ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க.
இடையிடையே இருந்து கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் மசாலா அழகாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ஒரு காரசாரமான கத்திரிக்காய் மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். இது ரசம், தயிர் சாதம் கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மசாலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.